வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு 2.5 மீட்டர் ஃபேப்ரிக்கில் எப்படி வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு குர்த்தியை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது XXL size kurti. இது வந்து நம்ம வெறும் 2.5 மீட்டர் துணியில் எப்படி வந்து பெர்ஃபெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு இதோட லென்த் வந்து நியர்லி ஒரு 48 இன்ச் வரைக்கும் வர மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போது இதுக்கு வந்து நம்ம இந்த துணியோட விட்த்து வந்து எனக்கு 44 இன்ச் இருக்குது மொத்தம். துணியோட அகலம் வந்து உங்களுக்கு 44 இன்ச்சு அகலம் இருக்கிற துணி இது. ஸோ இதில் வந்து நம்ம XXL cut பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டபுளாக வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த சைடு வந்து நாலுமே வந்து ஓப்பனில் இருக்குது, இந்த சைடு வந்து க்ளோஸ்டு. ஸோ இப்போது நம்ம இந்த மடித்து எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த பக்கம் தான் வந்து அளவெல்லாம் வந்து குறிக்க போகிறோம். இப்போது நம்ம இந்த பார்ட்டை ஃபஸ்ட்டு வந்து டாப் பார்ட்டை வந்து குறிச்சிக்கலாம். டாப் பார்ட்டோட 15 இன்ச்சு எனக்கு ரெடி வேணும். ஸோ 1 இன்ச் வந்து தையலுக்கு கொடுத்து 16 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். இது என்னோடய ஹைட்டு. இந்த மிச்ச பார்ட் வந்து நம்ம ஸ்கர்ட்டுக்கு கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வந்து ஷோல்டர் அளவு குறிப்போம். ஷோல்டர் வந்து 7.5 இன்ச்சில் குறிக்கிறேன். ஹாஃப் இன்ச் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இன்னொரு 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 10 இன்ச்சில் பஸ்ஸில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு வந்து நமக்கு 7.5 இன்ச்சஸ் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பாயிண்ட்டை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். 10 இன்ச்சஸ் வர பாயிண்ட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ஹாஃபை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஸ்டோட அளவு வந்து 44 இன்ச்சு. ஸோ 11 இன்ச்சில் வந்து குறிச்சிக்கலாம். பஸ் லைன்லேயும் 11 இன்ச் வரணும். ஸோ 11 இன்ச் வந்து இங்கேயும் வந்து கண்டிப்பாக குறிச்சிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட் வந்து 10 இன்ச் குறிச்சிக்கலாம். 1 இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து 1 இன்ச் கிராஸில் மார்க் பண்ணி பேக் ஆர்ம் ஹோல் வந்து ட்ரா பண்ணிக்குவோம். அப்புறம் ஒரு 1 இன்ச் வந்து உள்ளே கொடுத்து ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணி சைட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது இந்த பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்கர்ட் பார்ட்டுக்கு கட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து இந்த டாப் பார்ட்டை வந்து செப்பரேட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த டாப் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இது ஸ்லீவுக்கு, இது வந்து ஸ்கர்ட் பார்ட்டு. இப்போது டாப் பார்ட்டில் நெக் வந்து நம்ம கட் பண்ணணும். அடுத்து வந்து ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்கோட டீப் வந்து நம்ம 3 இன்ச் வரைக்கும் வைக்கிறேன். 3 இன்ச் விட்டு கொடுத்து 3 இன்ச் பேக் நெக்கு டீப்பு குறித்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்குவோம். ரவுண்ட் நெக் தான் மார்க் பண்ணுறேன். ஒரு அரை இன்ச் வந்து நமக்கு ட்ராப் இருக்குது. அந்த ட்ராப்பை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் வந்து பேக் நெக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் நெக்கும் இதுவும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் 5 இன்ச் வந்து டீப் கொடுக்குறேன். இதுலேயே வந்து நம்ம ரவுண்ட் நெக் வந்து குறிச்சிக்கலாம். அதே மாதிரி இங்கே இன்னொரு ஹாஃப் இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து குறிச்சிக்கலாம். இந்த ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போது நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் சைட்ஸில் ஒரு இந்த சைடில் வந்து ஒரு அரை இன்ச் வரைக்கும் நான் கட் பண்ணிக்கிறேன். அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச் வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். ஸோ இப்போது டாப் பார்ட் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து எனக்கு ஹைட் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ வந்து கிடைக்குமோ அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணுறதா இருக்கேன். ஸோ எனக்கு டோட்டல் வந்து 10 இன்ச்சஸ் வேணும். 10 இன்ச்சஸ் கிராஸில் வச்சு எங்கே வந்து என்னால் மீட் பண்ண முடியுதுன்னு பார்க்குறேன். ஸோ இங்கே வருது ஹைட் வந்து இங்கேருந்து வச்சுக்கலாம். ஸோ இப்போது 4 இன்ச் வரைக்கும் கேப் ஹைட் கொடுத்தோன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். 9 இன்ச்சஸ் வந்து ஆம் ஹோலோட அளவு, 1 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்கு. கீழே வந்து அதே மாதிரி தான் 6 இன்ச்சஸ் கொடுத்து 1 இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சிங் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து இதுதான் ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது இதில் வந்து கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்டு பேக் பார்த்து கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடையும் வந்து கரெக்டாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடுக்கு ஃப்ரண்ட்டு. ஸோ இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இந்த பீஸில் வந்து நம்ம நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த பீஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த கிளாத்துமே வந்து பெருசாக வந்து வேஸ்டேஜே இருக்காது. இப்போ இந்த பார்ட்டை வந்து அப்படியே வந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்கர்ட்டுக்கு ஸ்டிச் பண்ணிட போகிறேன். இந்த பார்ட்டை அப்படியே நம்ம ஸ்கர்ட்டுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துப்போம். ஹைட் வந்து நியர்லி 33 இன்ச் வரைக்கும் இருக்குது. இந்த 33 இன்ச்சஸையும் அப்படியே வச்சு நம்ம எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நெக்ஸ்ட் பார்ப்போம். கரெக்டாக வந்து இப்போ மிச்சம் இருக்கிற துணியை ஃபோல்ட் பண்ணி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இழுப்பு சுத்தல் வந்து 11 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த 11 இன்ச்சில் வந்து நம்ம ஹாஃப் பண்ணோம்னா 5.5 வருது. அதோட அரை இன்ச் வந்து தையலுக்கு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா 6 இன்ச்சஸ்ஸு. ஸோ 6 இன்ச் வந்து இங்கே குறிச்சிக்கலாம். இந்த எட்ஜில் 6 இன்ச் குறிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு எட்ஜிலையும் 6 இன்ச் வந்து குறிச்சிக்கலாம். ஸோ இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் இந்த மாதிரி மீட் அவுட் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து இந்த மாதிரி க்ராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இப்போ இந்த பார்ட்டை கட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு 2 பீஸாக கிடைக்கும். இது நமக்கு 4 பீஸாக கிடைக்கும். ஸோ இந்த சைடு 2 பீஸு, இந்த சைடு 2 பீஸ், டோட்டலாக வந்து 3 3 பீஸாக வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இந்த சைடு வந்து இப்போ ஃபோல்டு இருக்குது. ஃபோல்டு இருக்கிறனால இது வந்து 2 பீஸ் நமக்கு கிடைக்குது. ஃப்ரண்ட்டுக்கு ஒன்று, பேக்குக்கு ஒன்று. இது வந்து 4 பீஸ் இருக்குது. ஸோ இந்த சைடு ஒரு பீஸு, அந்த சைடு ஒரு பீஸு, அதே மாதிரி பேக்குக்கும் இந்த சைடு ஒரு பீஸ், அந்த சைடு ஒரு பீஸ், மொத்தம் வந்து 3 3 பீஸு, டோட்டலாக வந்து 6 பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் டிசைன் பண்ண கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இதில் நம்ம பின்டெக்ஸ் வந்து வைக்க போகிறோம். அரை இன்ச்சு பின்டெக்ஸ் வைக்க போகிறோம். நான் அதை அந்த இதுக்கு அரை இன்ச் வந்து விட்டு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இந்த லென்த்து விட்டு வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து எடுத்துக்கலாம். லென்த்து வந்து உங்கள் ஃப்ரண்ட் சைஸை விட ஒரு 4-5 இன்ச்சு ஜாஸ்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா பின்டெக் வச்சு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வரும். அந்த மாதிரி கணக்கு பண்ணி நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஹாஃப் இன்ச் வந்து கேப் விட்டு ஃபுல்லாக வந்து நம்ம லைன்ஸ் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஹாஃப் இன்ச்சை மடித்து பின்டெக் வந்து எடுத்துக்கலாம். அந்த அரை இன்ச்சை வந்து கரெக்டாக மடித்து சின்னதாக வந்து பின்டெக் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். ஹாஃப் இன்ச் பின்டெக்கு ஃபுல்லாக வந்து இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்து வரேன். ஒரே அளவாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும்.
இதை நம்ம ஃப்ரண்ட் சைடில் ஃப்ரண்ட் நெக்கில் வச்சு டிசைனிங் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்தால் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதை இப்போ ஃப்ரண்ட் சைடில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடும் வந்து நான் லேஸ் கொடுத்து வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நம்ம லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். மேட்சிங்காக வந்து லேஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ரெண்டு சைடும் லேஸ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம எப்பயும் வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு கிராஸ் பட்டி பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து சுற்றி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கை வந்து ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி பேக் சைடும் வந்து நான் நெக்கை ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் பேக் நெக் வந்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஷோல்டரை ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த பீஸை அந்த நெக் தைக்க வேண்டிய பீஸை அப்படி கவர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஷோல்டர்லேருந்து ஃபுல்லாக பேக் நெக்கு ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவும் வந்து அட்டாச் பண்ணலாம். ஸ்லீவுக்கும் நான் அதே மாதிரி லேஸ் கொடுத்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ரெண்டு சைடும் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பேக் பார்த்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கீழே ஸ்கர்ட் பார்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்கர்ட் பார்ட்டுக்கு ஃப்ரண்ட்டில் நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் வரும். சைடில் வந்து கிராஸாக இருக்கிற ரெண்டு பீஸையும் வந்து அட்டாச் பண்ணணும். அதை பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணி அட்டாச் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நீட்டாக வந்து வரும். இது சென்டர் பீஸு. இதில் ரெண்டுலேயுமே வந்து அந்த சைட் பீஸ் நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கிட்டோம் இல்லையா, அந்த சைட் பீஸை கிராஸ் கரெக்டாக கிராஸில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ண வரும். ரெண்டு சைடும் இப்போ ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணியாச்சு. எங்கேயும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அந்த கிராஸ் வர இடத்துல கரெக்டாக வந்து கிராஸை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இப்போ நம்ம டாப் பார்ட்டோட இந்த பீஸை அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணியாச்சு. சைட்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி எப்பயும் நம்ம கரெக்டாக நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து சைடை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ நீங்கள் ஃபுல்லாக வந்து சைடு ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ண குர்த்தியை வந்து பார்க்குறீங்க. அதே மாதிரி கீழேயும் பாட்டமும் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. எப்பயுமே வந்து சைடு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து கீழே வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாக வந்து கீழே வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ண குர்த்தியை பார்க்குறீங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணனால உங்களுக்கு கீழே வந்து விட்டு வந்து உங்களுக்கு ஏறத்தாழ உங்களுக்கு 55 இன்ச்சஸ் பக்கத்தில் வந்து எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். வெறும் 2.5 மீட்டர் துணியில் நல்லா இவ்வளோ அகலமாக நமக்கு வந்து குர்த்தி வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். 55 இன்ச்சஸ் வரைக்கும் எனக்கு அகலம் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஹைட் வந்து நான் 48 இன்ச்சஸ் வரைக்கும் வச்சுருக்கேன். ஸோ இப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் 2.5 மீட்டர் துணியில் XXL இவ்வளோ பெருசாக வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ண முடியும் இந்த மெத்தடில். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா டிசைனிங்கோட அழகான குர்த்தி வந்து தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.